தாய்லாந்தில் அசிங்கப்பட்ட தற்குறிகள், இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். வீடியோ நீங்க இணையத்துல வைரல் ஆயிடுச்சு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்பீடு அப்படின்னு பரவலாக அறியப்பட்டிருக்கக்கூடிய அந்த யூடியூபர், அமெரிக்காவை சேர்ந்தவர், அவரு தாய்லாந்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் கார்ல போகும்போது பின்னாடியே பைக்ல துரத்துது ரெண்டு தற்குறிங்க, நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வீடியோவை. அவர்கிட்ட போய் கத்துறான், டீ விற்கிறான். அவ அவரு அவரு டீ வேணும்னா போய் குடிக்க போறாரு, இவன் அவர்கிட்ட போய் டீ விற்கிறான். டீ வேணுமா டீ வேணுமாங்கிற மாதிரி டிவிக்கே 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 டிவிக்கேன்னா அந்த ஆளுக்கு பாவம், அவனுக்கு என்ன புரியும், அவனுக்கு ஒன்றும் புரியல. டிவிக்கே டிவிக்கேங்க வாட் அப்படிங்கிறான் அவன். இவன் திருப்பி டிவிக்கிறான் அவன்கிட்ட, டிவிக்கே டிவிக்கே வாட் அப்படிங்கிறான் அவன் திருப்பி. அப்புறம் அவர்கிட்ட போய் இவன் தளபதி தளபதி தளபதிங்கிறான். அவ இந்த சீமான் சொன்னார்ல, அதே மாதிரி அவனுக்கு உண்மையிலே அவருக்கு அவன் யாரு இவன் அந்த யூடியூபருக்கு சீமான் ஒரு மேடையில சொல்லுவாரு, அவன் தளபதி தளபதிங்கிறான், எனக்கு தலைவிதி தலைவிதின்னு கேக்குன்னாரு. உள்ளபடி அவனுக்கு அப்படித்தான் கேட்டிருக்கு. யாருக்கு? இந்த அமெரிக்காக்காரனுக்கு. அவன் வாட் தளவிதி ஹே தளவிதி ஹே அப்படிங்கிறான். இவன் தளபதி தளபதிங்க, அவன் தலைவிதி ஹே தலைவிதி ஹேங்க. எல்லாம் எங்க தலைவிதிடா அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். என்ன சொல்லன்னு தெரியல. வெளிநாட்டுக்காரன்ட்ட போய் இன்னொரு வெளிநாட்டுல உம் இதுல ஃபைனல் டச் அப்படிங்கிறது அடிச்சான் ஒரு அடி, அரண்டோம் நாங்க எல்லாரும். யார் மேன் அது அப்படிங்கிற மாதிரி அவன் அவன் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி வேற திட்டி விட்டான் இங்கிலீஷ்ல. இங்கிலீஷ்ல திட்டிவிட்டு கேட்கறான், தளவிதியே வாட் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை சொல்றான். இவன் அதுக்கு சொன்னான் பாருங்க ஒரு பதில், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு பதில். அதெல்லாம் கிறங்கி கீழே விழுந்தவன். ரெண்டு நாள் ஆயிருக்கு என்னையெல்லாம் எழுப்புறதுக்கு. தண்ணியை தெளிச்சு எழுப்பி உட்காத்தி வச்சு இப்பந்தான் டீ காப்பி எல்லாம் கொடுத்து ஒரு மாதிரி தேர்த்தி உட்காத்தி வச்சிருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கேன். Chief minister of India. இப்ப இதுல ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு பக்கம் நமக்கு சிரிப்பா இருக்கு. இப்ப இதுல இவங்களுக்கு வருத்தம் வேற, கோபம் வேற. எங்களை தற்குறின்னு சொல்றீங்க, வேணா உங்களை எல்லாம் சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லுவோமா, அரிஸ்டாடில், பிளாட்டோ, என்ன சொல்றது உங்களை? அதாவது தொலைக்காட்சி விவாதங்களில் பேச வரக்கூடிய இவருடைய ஆதரவாளர்களே இப்படித்தான் இருக்காங்க. ஏன் நான் நியூஸ் செவன் தமிழ்ல ஒரு தொலைக்காட்சியில நியூஸ் செவன் தமிழ்ல பேசும்போது ஒரு விவாதத்துல பேசுகின்ற பொழுது வந்த தவெக ஆதரவாளர் அவர் என்ன பண்றாரு, அவருக்கு மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் வித்தியாசம் தெரியல. நீங்க தானே முப்ப நான் முப்பத்தொன்பது பேர் இருக்கிறீங்களே அப்படிங்கிறாரு. எங்கெங்க இருக்கிறாங்கன்னா அவரு அதை ஒண்ணு சொல்றாரு. அப்புறம் நான் அவருக்கு வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி, ஏங்க அது மக்களவை வேற மாநிலங்களவை வேற, இது வேற அது வேறன்னா அப்படியா அப்படிங்கிறாரு. இப்ப இதுல என்னன்னா இது எதுவுமே தெரியாது. இது எதுவும் தெரியாம நம்ம ஒரு கேள்வி கேட்போம் தெரியுமா?
இப்ப பிரச்சனை என்னன்னா, அவன் முட்டாள்தனமா ஒரு கேள்வி கேட்பான். அந்த கேள்வியை நமக்கு என்ன பதில் சொல்றது நமக்கு தெரியாது. இப்ப மக்களவை மாநிலங்களுக்கெல்லாம் வேறுபாடு தெரிஞ்சு ஏதாவது கேட்டா நீங்க பேசலாம். இது எதுவுமே தெரியாம ஒரு கேள்வி கேட்கும்போது என்னங்க ஏங்க இப்படி உயிர் எடுக்கிறீங்க, இப்படி கேட்கறீங்க, நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னு நீங்க அங்கேருந்து சொல்லுவான், கதறு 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 அப்படிங்கிறான். டேய் நாங்க கதறலடா, நியாயமா பதறிக்கிட்டு இருக்கோம்டா, பதறோம், என்னடா இப்படி ஒரு கூட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பதறோம். இது நீங்க என்னன்னு பதில் சொல்லுவீங்க? எனக்கு புரியல. இன்னொரு டிபேட் போறோம். எதுக்கு சொல்றேன்னா, விவாதங்களில் கலந்து கொள்ள வரக்கூடியவர்களே இப்படிதான் பேசுறாங்க. இன்னொரு விவாதத்துல கலந்து கொள்ள வந்தவர் ஒரு கேள்வி கேட்கிறார், நாங்க சட்டப்பேரவையில இல்ல இல்ல சட்டப்பேரவையில் நாங்கள் இல்லாத போது எங்களை பத்தி பேசலாமா? நான் இதுக்கு நான் என்னன்னு சொல்றது? சட்டப்பேரவையில் நாங்கள் இல்லாத போது எங்களை பத்தி பேசலாமா? டேய் இதுக்கு நாங்க என்னடா பண்றது? சரி போய் தொலைங்க. இன்னொரு விவாதத்துல நேத்து ஹரிகரன் பாவம் நெறியாளர் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாரு. நெறியாளர்கிட்ட பாடா படுத்திட்டார் ஒருத்தர். அது சொன்ன மாதிரி அவன் உன்கிட்ட சிக்கல, நீ தான் அவன்கிட்ட சிக்கியிருக்கேங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. நெறியாளர் ஹரி மாட்டிக்கிட்டாரு. அவரு என்னெல்லாமோ பண்ணி தான் பாக்குறாரு, முடியல. தந்தி தொலைக்காட்சியில அது இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. அது அதுல வந்து ஒரு வார்த்தை சொல்றாப்ல தவெக ஆதரவாளர், ஏன் கரூருக்கு போகல அப்படின்னா கோர்ட்ல கேஸ் இருக்குது, கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது போக முடியாதுங்கிறான். முடிய உண்மையிலேயே முடியல. கோர்ட்ல கோர்ட்ல கரூர் போக கூடாதுடா கேஸ் இருக்குது, ஏன்டா இப்படி படுத்துறீ அப்படின்னா, இப்ப நீங்க இதெல்லாம் கேட்ட உடனே கதறு கதறு அப்படிங்கிறான். ஏய் நாங்க கதறலடா, நாங்க பதறிக்கிட்டு இருக்கோம்டான்னு திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. அதுல ஒரு வீடியோ இப்ப நேத்து பார்த்தேன், நான் அரண்டேன். அதுல ஒருத்தர் பேசுறாரு, ஒரு தவெக தொண்டர் சொல்றாரு, கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே சீஃப் மினிஸ்டர் நாற்காலி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சீஃப் மினிஸ்டர் போஸ்டிங் கன்ஃபார்ம். கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே தளபதிக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்டிங் கன்ஃபார்ம். இப்ப நாங்க ட்ரை பண்றது அடுத்த எங்களுடைய இலக்கு, எங்களுடைய இலக்கு அவர் சொல்றாரு, எங்களுடைய இலக்கு பிரதமர் அப்படிங்கிறாரு. பிரதமர் அவர் சொன்னது பிரதமர் அப்படின்னா நான் அரண்டேன், பிரதமர் அட்டேங்க அப்பா, ஏய் வேற லெவல் தான் நீங்க, பிரதமரா, சரி ரைட் ஓகே. இப்போ இந்தியாவுடைய சீஃப் மினிஸ்டர், அப்போ எதோட பிரதமர்? ஒருவேளை தமிழ்நாட்டோட பிரதமர் அப்படி இருக்குமோ? இந்தியாவோட சீஃப் மினிஸ்டர், தமிழ்நாட்டோட பிரதமர் இல்ல, நல்லா இருக்கும் மாதிரி. இப்ப இப்ப நீங்க இதெல்லாம் கேட்ட உடனே கதறு கதறு அப்படிங்கிறது. இப்ப நாங்க திருப்பியும் சொல்றோம், நாங்க கதறடா பதறோம். ஐயோ இப்படி ஒருத்த கூட்டத்திட்ட வந்து அரசியல் செய்ய வேண்டியிருக்கிறதே, விவாதிக்க வேண்டியிருக்கிறதே அப்படிங்கிற கவலையும் பதட்டமும் தான் நமக்கு மேலோங்கி நிற்கிறது. என்ன மாதிரியான ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல, உருவாக்கி இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்தான் அப்படி வச்சுப்போம். இவன்ட்ட நம்ம போய் என்ன பேசுறது, என்ன அறிவார்ந்த விவாதத்தை செய்ய முடியும்? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். நீங்க பேசுறது முதல்ல அவனுக்கு புரியணும். அவனுக்கு புரியவே இல்லை, அவன் வேற ஒரு உலகத்துல இருக்கிறான். சரி, அவன் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு கேள்வி கேட்கிறான். அப்படி கேள்வி அப்படின்னா முட்டாள்தனமான கேள்வி. அப்பட்ட அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, ஆய் மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி நம்மளை பாக்குறான். டேய் உண்மையிலே மாட்டிக்கிட்டோமா, உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு. ஆஹ் இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியல, அவன் அவன் அந்த யூடியூபருக்கு இப்போ அந்த யூடியூபர்கிட்ட விஜயை பத்தி கன்வே பண்ணி என்ன ஆக போகுது? நீ என்ன சொல்ல வர்ற? ஒரு யூடியூபர் அங்கேருந்து வந்திருக்கிறான். இப்ப அதுக்கப்புறம் ஒருவேளை அவன் போய் சர்ச் பண்றான், இந்த வீடியோவை லைவ்ல பார்த்து அவன் டிவிகேன்னு சொல்றான், யார் அது டிவிகேனா என்ன அப்படிலாம் சர்ச் பண்ணி பாக்குறான்னு வை, அவன் என்ன நினைப்பான்? இந்த கவுண்டமணி சொன்ன மாதிரி எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்கிற மாதிரி அவன் தமிழ்நாட்டை பத்தி என்ன நினைப்பான் கொஞ்சம் சொல்லுங்களேன். அப்புறம் அந்த அது வந்து வேற ஒருத்தர் செஞ்சது, இவங்க பேர்ல பாவம் பழி விழுந்துருச்சு. நான் எனக்கு டிவி கேவுடைய அரசியல் செயல்பாடுகள்லயும் அவங்களுடைய நடைமுறை அவங்க அவங்க நடந்துக்கிற விதத்திலையும் எனக்கு விமர்சனம் இருக்குது. அதே சமயத்துல ஃபேக்கா பரவக்கூடிய செய்தியை ஃபேக் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமையும் எனக்கு இருக்குது. ஷூஸை கொண்டு போய் ரெண்டு பேர் உள்ள போட்டாங்கல்ல, அது வந்து இவங்க பண்ணது இல்லை, யாரு டிவிகே பண்ணது இல்லை, அது வேற ரெண்டு பேர் போட்டான். பட் அது அங்க நடந்ததுதான், அது டிவிகே காரங்களும் அது சம்பந்தம் இல்லை, அது வேற ரெண்டு பேர் ஷூஸை கொண்டு போய் போடுறான். அதுக்கப்புறம் டிவிகே காரங்க பின்னாடியே போய் டிவிகே டிவிகேங்கிறான். இத அதுவும் இதுவும் சிங்க் ஆயிடுச்சு, மேட்ச் ஆயிடுச்சு. ஆனா நீ பாரு, இப்ப நீ ஷூஸ் போட்டிருக்க மாட்ட அப்படின்னு யாரா நம்புறானா? ஷூஸ் இவன் போட்டிருப்பான் அப்படின்னு நம்புற இடத்துலதான் உன்னுடைய ஆக்டிவிட்டி இருக்குது, உன்னுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி ஆக்கிடுச்சு இல்லையா? பட் அதையும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. ஷூஸை வந்து போட்டது, அந்த செருப்பை ரெண்டை தூக்கி போட்டது தவெகவினர் இல்லை, அது வேற ரெண்டு பேர் போட்டது. அதுவும் பட் அதே இதே டயத்துல அதே தாய்லாந்துல முன்னாடி பின்னாடி நடந்தது, அதனால மேட்ச் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இவருடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இதுல வந்து நேற்று வழக்கறிஞர் அருள்மொழி அக்காட்ட ஒரு ஒரு தம்பி கேள்வி கேட்கிறாரு, நீங்க எல்லாம் எங்களை தற்குறி தற்குறிங்கிறீங்க, அப்ப நீங்கெல்லாம் நாங்க தற்குறியா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தானே, நீங்க எங்களுக்கு ஏன் இதெல்லாம் சொல்லி கொடுக்கல, ஏன் எங்களை அரசியல் படுத்தல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நல்ல கேள்வி, நியாயமான கேள்விதான். இந்த இளம் சமூகத்தை அரசியல் மயப்படுத்தாமல் ஒருவேளை போயிருந்தால் அதுல நம்ம எல்லாருக்கும் பேசுற நான் உட்பட எல்லாருக்கும் பங்கு இருக்குது. அந்த அதை வந்து நம்ம எடுத்துப்போம். நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே எல்லாரும், என்ன என்ன அந்நியனா, நம்ம வீட்டு பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கல அப்படின்னா அதுல நமக்கும் பங்கு இருக்குல்ல. இப்ப எல்லாரும் நாம எல்லாம் சகோதர சகோதரிகள், எல்லாரும் நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம நாட்டுல ஒரு பையன் சாதிக்கிறான் அப்படின்னா அதோட வெற்றியில நம்ம எல்லாரும் கிரெடிட் எடுத்துக்கிறோம், தமிழன் சாதித்தான் அப்படின்னு கிரெடிட் எடுத்துக்கிறோம்னா, ஒரு பையன் இப்படி தற்கொலையா சுத்துறான்னா அதுலயும் நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கு, பொறுப்பு இருக்குது, இன்க்ளூடிங் மீ. நம்ம எல்லாரும் எடுத்துப்போம் பொறுப்பு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அரசியல் மயப்படுத்தப்படாமல் போனதில் நம்ம எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கலாம். ஆனா கண்ணு முன்னாடி ஒருத்தன் கீழே விழுறான், அவனை ஏறி மேல மிதிச்சுட்டு செல்ஃபி எடுக்கிறது இருக்குல்ல, அதுக்கு பெரிய அரசியல் மயப்படணுங்கிற அறிவெல்லாம் தேவையில்லை தம்பி. அதுக்கு பெரிய அரசியல், அதுக்கு வந்து நீங்க மார்க்ஸ் அம்பேத்கர் எல்லாம் படிச்சுட்டு வரணும், ஆஹ் பொருள் முதல்வாதம் தெரிந்திருக்க வேண்டும், ஆஹ் அப்படியா? குடும்பம் அரசு தனிச்சொத்தை படித்திருந்தவர்களால் தான் அதை வந்து பேச முடியும், அப்படியா? அப்படிலாம் இல்லை. அதற்கு நீங்க திராவிட இயக்க வரலாற்றை படிச்சிருக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. கண்ணு முன்னாடி ஒருத்தன் கீழே விழுறான்னா அவனை தூக்கி விடுவதற்கு நீங்க எந்த அரசியல் சித்தாந்தத்தையும் படித்திருக்க வேண்டாம், நீங்க மனுஷனா இருந்தா போதும். அப்ப கண்ணு முன்னாடி ஒருத்தன் கீழே விழும்போது அவனை ஏறி தாண்டி தானே நீங்க ஓடுறீங்க. இந்த பழக்கம் எங்கிருந்து வந்துச்சு?
சினிமா தியேட்டர்ல முதல் நாள் முதல் காட்சிக்கு ஓடுற கும்பல் இல்லையா, அந்த கும்பல் மனநிலை. சரி, அங்க போயாவது அந்த படத்தை ரசிச்சுட்டு வரீங்களா? தேட்டரை உடைக்கிறீங்க, ஸ்கிரீனை கிழிக்கவா, தேட்டரை கிழிக்கவா, சேரை உடைக்கவா? அப்போ அடுத்தவன் பொருளை சேதப்படுத்தக்கூடாது என்ற அறிவு எந்த சித்தாந்தத்தை படித்து வரணும்? எந்த சித்தாந்தத்தையும் படிக்க வேண்டாம். நீ போகும்போது உன் பைக்லயோ கார்லயோ அந்த படத்தை பாக்குறதுக்கு போற, போயிட்டு திருப்பி வரும்போது தளபதி அப்படின்னு கத்திட்டு உன் காருக்கு நீ தீ வைப்பியா? உன் கார் சீட்டை நீயே பிப்பியா? பிக்க மாட்டே. உன் பைக்குக்கு நீ தீ வச்சுக்கிடுவியா? மாட்டே இல்ல. அப்போ உன் பைக்கை பத்திரமா பாதுகாக்க வேண்டும் என்ற அறிவும் அக்கறையும் இருக்குது இல்ல. அது எந்த சித்தாந்தம் கத்துக் கொடுத்துச்சு? திராவிட இயக்கமா, கம்யூனிஸ்ட் இயக்கமா? இல்ல இல்ல. அந்த அறிவு இருக்குது இல்ல, அந்த தெளிவு இருக்குது இல்ல. அந்த தெளிவு தேட்டர் இன்னொருத்தனுடைய ஒரு பொருள், இன்னொருத்தனுடைய உரிமை. நாம பணம் கொடுத்துருக்கோம், போய் பார்க்க போறோம், அவ்வளவுதான், பார்த்துட்டு பத்திரமா வரணும் அப்படிங்கிற அறிவுக்கு அது நாங்க சொல்லி கொடுத்தா வரணும், நீங்கெல்லாம் சொல்லி கொடுக்கல அப்படின்னு அந்த பழியெல்லாம் எங்க மேல போடக்கூடாது. எங்க மேலேன்னு சொல்றது தவெகவை விமர்சிப்பவர்களின் மீது அந்த பழியை போடக்கூடாது. ரைட்? சோ அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு தலைமுறை உருவாக்கி நிற்பதனுடைய விளைவு அது இன்னைக்கு தாய்லாந்து வரைக்கும் என்ன செஞ்சிருக்குது, போய் எதிரொலித்திருக்கிறது அப்படிங்கிறதான் வேதனையினுடைய உச்சம். இப்ப இப்ப வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏன் புஸ்ஸி ஆனந்த் கூட வெளியில வரல அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நாங்க வந்து சோகத்துல இருந்தோம். டிவியில ஒருத்தர் பேசுறாரு, மௌனமே ஒரு பெரும் செய்தியை சொல்லுகிறது அப்படிங்கிறாரு ஒருத்தர். ஒருத்தர் என்ன சொல்றாரு, அவங்க சோகத்துல இருந்தாங்க அதனால பதினாறு நாள் வெளியில வரலைங்கிறாங்க. இந்த கதையெல்லாம் எங்க வேற எங்கேயாட்ட போய் சொல்லுங்க. எப்பொழுது உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என்று உத்தரவிட்டதோ அன்னைக்கு உடனே புஸ்ஸி ஆனந்த் வெளியில வர்றாரு. அப்ப வெளியில வந்தது காரணம் சோகம், சோகம்லாம் இல்ல, சோகத்தால துயரத்தால அதெல்லாம் கிடையாது. சிபிஐக்கு வழக்கு படிச்சு இனிமேல் தைரியமா வெளியில வரலாம் அப்படின்னு இங்க வெளியில வந்தீங்க. அதான் ஃபேக்ட். சோ பாஜகவினுடைய ஒரு என்ன சொல்றது, மற்றும் ஒரு அடிமை பாஜகவிற்கு சிக்கி இருக்கிறதுன்னு வேணா எடுத்துக்கலாம். அதான் ஃபேக்ட். அந்த வகையில உலகம் முழுக்க போற இடத்துல எல்லாம் எல்லா இடத்துலயும், இங்க மட்டும் இல்லை. இப்ப நான் வந்து இரண்டு மூன்று பொதுக்கூட்டங்கள் பேச போயிருந்தேன். அந்த பொதுக்கூட்டங்கள்ல பேசுகின்ற பொழுது பெரியார் பெரியாரிய மேடைகள்ல, மார்க்சிய மேடைகள்ல, திராவிட இயக்க மேடைகள்ல பேசுகின்ற பொழுது நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், பைக்ல போய் நின்று பக்கத்துல நின்று கத்துவோம். அதே மாதிரி டிவிகே டிவிகேமா எந்த கட்சிக்காரனும் இப்படி செய்யறது இல்ல. ஏன் அந்த கேள்விக்கெல்லாம்? அப்போ இதை இதை வந்து நீங்க இன்னைக்கு வெளிநாட்டினரிடமும் இதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை கையாண்டு நீங்க அவமானப்பட்டது இல்லாம தமிழ்நாட்டுக்கும் நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகளால் அவமானத்தை தேடி தந்து விடாதீர்கள் அப்படிங்கிறத மட்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு, திருந்துங்க தம்பிங்களா, டீ வாங்கி தர்றோம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல தோன்றுகிறது. திருந்துங்கள், அதுதான் உங்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டிற்கும் நல்லது என்று சொல்லி இந்த அளவிலே மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.